Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ரூத் இரண்டு பனிரெண்டு. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நிறைவான பலனை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் நாம் வரும் பொழுது அவர் நமக்கு நிறைவான பலன் தர வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை நாம் பலன் குன்றி காணப்படலாம், அல்லது நாம் இன்னும் பலம் அதிகமாக வேண்டும் என்ற தேவையில் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தரிடத்திலே சென்று அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் நாம் புகுந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு நிறைவான பலன் தருவார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல நிலைகளை கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நிலையிலும் அவருடைய உதவி நமக்கு தேவைப்படுகின்றது. அதை காட்டிலும் அவருடைய கிருபை இரக்கம் நம்மீது கர்த்தர் அளவில்லாமல் பொழிந்து நம்மை நிறைவான பலனினாலே நிரப்ப வல்லவராய் இருக்கின்றார். இதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நிச்சயமாகவே நாம் கர்த்தரை சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என் மீது இருக்கட்டும், உமது இரக்கத்தை எனக்கு தந்தருளும், அப்பொழுது நான் நிறைவான பலனை பெற்றுக்கொள்வேன் என்று கர்த்தரிடம் சொல்லும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை சாட்சிகளாக எழுப்புவார். அப்படியாகவே நிறைவான பலனை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாக வந்திருக்கின்ற எங்களுக்கு உம்மாலே நிறைவான பலன் கிடைக்கும் என்ற விசுவாசத்தை இன்று வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, உலக காரியங்கள் எல்லாவற்றையும் பின்னாக தள்ளி உம்மையே நாங்கள் முன்னோக்கி செல்ல எங்கள் வாழ்விலே துணை செய்தருளும். அது மட்டுமல்ல, உம்மை நாங்கள் பின்பற்றி உம்மையே நாங்கள் அடைக்கலமாக கொள்ளும் பொழுது எங்களுக்கு நீர் நிறைவான பலனை தந்து ஆசீர்வதிக்கிறீர். இதை எங்கள் வாழ்க்கையிலே இன்னும் நாங்கள் அதிகம் அதிகமாய் உணர்ந்து கொள்ள கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்மிடம் பெற்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் காத்து வழி நடத்தினீர், இனியும் காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.